Friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓரியோமில்க்சேக் (Oreo milkshake). வாங்க சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கிட்கேட் ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு மஞ்ச் ஒன்று எடுத்திருக்கேன், ரெண்டு கப் ஐஸ்கிரீம் வெனிலா எடுத்திருக்கேன், ரெண்டு ஓரியோ பிஸ்கெட், ஒரே ஒரு டைரி மில்க், ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டுடலாம். நான் ரெண்டு பிஸ்கெட்டையும் நல்லா உடச்சி மிக்சியில் போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் ரெண்டு பாதியாக உடச்சி போட்டால் போதும், அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு கிட்கேட் ஒரு கிட்கேட் எடுத்து நான் அதில் போட்டுக்கிறேன். உடச்சி போடுங்க, அப்போ தான் வந்து நல்லா மில்க் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஐஸ்கிரீம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் ஐஸ்கிரீம் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதை நல்லா இது பண்ணிடலாம். இப்போ வந்து நான் டெக்கரேஷனுக்காக ஒரு கண்ணாடி கிளாஸில் டைரி மில்க் வந்து சைடில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஜூஸ் ஊற்றிட்டு மேலே வந்து டெக்கரேஷனுக்காக டைரி மில்க்கை ஒரு ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கிறேன். நீங்கள் இதில் ஐஸ்கிரீம் போட்டு சில்லுன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஐஸ்கிரீம் போட்டிருக்கிறதுனால டைரி மில்க் கட்டியாகவே ஆயிரும். நான் மே மேலே கொஞ்சம் சாக்லேட்ஸ் வந்து தூவிக்கிறேன். இது தூவிட்டு ஒரு வந்து ஒரு கிட்கேட் வந்து நான் மேலே வச்சுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராகவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம இதை ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸில் முடிஞ்சிடும் இதோட வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.